ஒவ்வொரு கிராமத்திலும் அவர்கள் செய்யும் அராஜகம் பொறுக்க முடியவில்லை. இது மிகவும் மோசமான ஆட்சி என்பதற்கு உதாரணம்.
விடியல் தரப்போறோம்னு சொல்லிட்டு ஆனா எந்த விதத்திலையுமே எந்த ஒரு துறையில கூட அவங்க வந்து வெற்றி அடையல. எல்லாம் ஊழல்ல மட்டும்தான் வெற்றி அடைஞ்சிருக்காங்க.
லஞ்சங்கள் எங்க போங்க, விவோ ஆபீஸ் போ லஞ்சம், தாலுகா ஆபீஸ் போ லஞ்சம், கலெக்டர் ஆபீஸ் போ லஞ்சம். லஞ்சம் கொடுக்காத ஒரு ஆபீஸ் கூட இந்த நாட்டுல நீங்க எடுத்து காட்டிட்டீங்கன்னா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்.
ஒரு வெள்ள நிவாரண நிதிக்கு போதுமான நிவாரணம் கொடுக்கல. நிதியமைச்சர் சொன்ன மாதிரி பேங்க் அக்கௌண்ட்ல போட்டிருந்தா அவனோட நேர்மை தெரிஞ்சிருக்கும். அவன் டோக்கன் கொடுத்தாங்க, அந்த டோக்கனுக்கு உண்டான அமௌண்ட் சரியா யாருக்கும் போய் சேரல. அதெல்லாம் பார்க்கும்போது ஆட்சி வந்து ஏன்டா இதுக்கு ஓட்டு போடாங்கிற அளவுக்கு எங்களுக்கு ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க.
இவங்க ஆட்சியில் இத்தனை அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் பிடிச்சி உள்ள போறாங்கன்னா அப்ப இன்னும் அவங்ககிட்ட எவ்வளவுதான் இருக்கு, என்னதான் இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அவருடைய மகன் அடுத்த முதல் மந்திரி என்ற அந்தஸ்தில் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இது மிகவும் மோசமான நிலை. இதை தொடர்ந்தால் தமிழகத்திற்கு ஆபத்து.
வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் எல்லா இடத்துலையும் பாஜக வெற்றி அடையறதுக்கு இந்த திமுக ஆட்சி வந்து ஒரு மிகப்பெரிய உதவியா இருக்கு.
கனிமொழி அக்கா ஒரு காலத்துல சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்தே மது ஒழிப்புன்னாங்க. கடவுளுக்கு உண்மையா சொல்றேன், என் புருஷனும் இறந்துட்டாங்க, குடினால மட்டும்தான் இருந்தாங்க. என் தம்பியும் குடிகாரன்.
எல்லாம் பயங்கரமா இருக்கு. நீங்க நியூஸ் சேனல்ல பார்த்தாலே தெரியும், தேனு மாடு ஓடுற அளவுக்கு ஓடிட்டு இருக்குன்னு அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்புறவங்க இருக்கிற வரைக்கும் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பாரு.
ஒரு நல்ல தலைவர் நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம், எதிர்பார்த்த மாதிரி இருக்காரு அவரு. அவருக்கு தான் எங்களோட சப்போர்ட் ஃபுல்லாக. ஒரு ஐபிஎஸ் வந்து இதில் வராருன்னா அவருடைய துறை எந்த அளவுக்கு இருக்குங்கிறது ஏற்கனவே கர்நாடகாவில் பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். இன்னைக்கு அந்த ட்ரெண்ட் நல்லா போயிட்டு இருக்கு. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி தலைவர் இருக்காரு.
இந்த ஆட்சி ஃபர்ஸ்ட் எல்லாம் மக்கள் நம்பி போட்டாங்க. அது அவர் ஸ்டாலின் நல்லா செய்வார், நல்லா பண்ணுவாங்கன்னு. அவங்க ஆட்சியிலேயே இவ்வளவு ஊழல் அவங்களே அவங்களே வெளிப்படுத்திக்கிறாங்க. அது தப்பான ஆட்சின்னு மக்கள் வெறுத்து போறாங்க. அதான் நடக்குது இப்ப தமிழ்நாட்டில்.
எதுவுமே மக்கள் கைக்கு வந்து சேர்றது இல்லை இல்லைங்க. எந்த ஒரு நலத்திட்டமுமே மக்கள் கைக்கு வரும்போது அது 1000 ரூபாங்கிறது ஒரு 100 ரூபாய் தான் வந்து மக்களுக்கு வந்து சேருது. அதனால Annamalai அண்ணன் வந்துட்டா அப்படியே மக்களுக்கு வந்து சேரும்னு எதிர்பார்க்கிறேன்.
திமுக ஆட்சியை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் தமிழ்நாடு பூராமே மக்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். நெல்லை மாவட்டம், சென்னை மாவட்டம், தூத்துக்குடி இதில் வந்த வெள்ளத்தினால் கூட பாதிப்பை விட ஒவ்வொரு கிராமத்திலும் அவர்கள் செய்யும் அராஜகம் பொறுக்க முடியவில்லை. இது மிகவும் மோசமான ஆட்சி என்பதற்கு உதாரணம்.
திமுக ஆட்சியை பத்தி இப்ப என்கிட்ட கேட்ட மாதிரி நீங்க பொதுமக்கள்கிட்ட கேட்டீங்கன்னாவே தெரியும். அவங்க சொன்ன வாக்குறுதிகள்லாம் ஏராளம், விடியல் தரப்போறோம்னு சொல்லிட்டு ஆனா எந்த விதத்திலையுமே எந்த ஒரு துறையில கூட அவங்க வந்து வெற்றி அடையல. எல்லாம் ஊழல்ல மட்டும்தான் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. 30,000 கோடி, 40,000 கோடி, 60,000 கோடி ஊழல் பண்ணதுல மட்டும்தான் அவங்க சாதனை படைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டை வந்து கடன்ல நம்பர் 1 மாத்தின ஒரு நிலைமையில தான் சாதனை படைச்சிருக்காங்க.
இப்ப மக்களுக்கு தேவை அறிஞ்சு பண்ணணும். பசிக்குதுன்னா அந்த வயிற்றுக்கு பசி டைம்ல சாப்பாடு கொடுக்கணும். இந்த அரசுங்க வந்து இதுக்கு முன்னாடி நான் ஒரு டைம்ல நானே சொந்தமா கூட பேசியிருக்கேன். ஸோ அவங்கள வழி நடத்துறவங்க வந்து சரியில்லைன்றது மட்டும்தான் சொல்லுவேன். இப்போ நம்மள ஒரு தாய் நம்மளை வழி நடத்துனாங்கன்னா நம்ம நல்ல பிள்ளையா இருக்கிறதும் கெட்ட பிள்ளையா இருக்கிறதும் நம்ம தாய் தப்பங்கிட்ட தான் இருக்காங்க. அது மாதிரி தமிழ்நாட்டோட தலையெழுத்து நம்மளோட முதலமைச்சர் கிட்ட தான் இருக்கு. அவ்வளோலாம் சரின்னு சொல்லவே முடியாது. நார்மலான மக்களை நானும் பாதிச்சிருக்கேன். ஸோ சரின்னு எல்லாம் என்னால் ஏற்றுக்கிற முடியாது. ஏன்னா ஒரு காலத்தில் ஏற்றுருந்துருக்கலாம், விவரம் தெரியாது இருந்தப்போ. இப்போல்லாம் எல்லா பிள்ளைங்களும் ஒரு சின்ன பிள்ளைங்களை கேட்டால் கூட இப்போ உள்ள ஆட்சிகள் வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. நான் அனுபவிச்சதை சொல்கிறேன், சரியான ஆட்சி கிடையாது. லஞ்சங்கள் எங்கே போங்க, விவோ ஆஃபீஸ் போ லஞ்சம், தாலுகா ஆஃபீஸ் போ லஞ்சம், கலெக்டர் ஆஃபீஸ் போ லஞ்சம். லஞ்சம் கொடுக்காத ஒரு ஆஃபீஸ் கூட இந்த நாட்டில் நீங்கள் எடுத்து காட்டிட்டீங்கன்னா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்.
ஏன்னா அவ்வளோ கோரிக்கை வச்சாங்கிறது, அவ்வளோ கோரிக்கை அவங்களுக்கு தெரியுமாங்கிறது, நீங்க எத்தனை கோரிக்கை நிறைவேற்றுனீங்கன்னு இல்லை, அவர்கிட்ட போய் நீங்க எத்தனை கோரிக்கை வச்சீங்க, அது என்ன கோரிக்கைன்னு அவர்கிட்ட கேளுங்க. சொல்லிட்டாருன்னா அது ஆச்சரியம். அது இது கையெழுத்தே நீட்டு விளக்குன்னாப்புல, அது இப்போ ஒரு ரகசியத்தை ஏதோ பேப்பர்ல எழுதி வச்சிருந்தாப்புல எடுத்து அதை தொலைச்சிட்டாரு, அதை தேடிக்கிட்டே இருக்காரு. அது கிடைச்ச அப்புறம் திடீர்னு நீட்டு விளக்கு நடந்துடும். அப்புறம் மது ஒழிப்புங்கிறது படிப்படியாக ஆயிட்டு இருக்குன்னாப்புல, அது இப்போதைக்கு என்ன தீபாவளி பொங்கலுக்குன்னா டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஊரு ஃபுல்லாக மழையில அழிஞ்சிட்டு இருக்கு. அவர் போய் ஏதோ ஒரு மேடான இடத்துல நின்றுட்டு இது மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காரு. இவ்வளோ சொல்றவங்க கருணாநிதி ஆட்சியை கொடுப்போன்னு ஒரு நாள் கூட சொன்னது கிடையாது. அது ஏன்னா அவங்களே விளக்கத்தை கொடுத்தா நல்லா இருக்கும்.
மேக்ஸிமம் எங்களால் வெளியே சொல்ல முடியல, மன குமரில் இருக்கும். அதாவது எந்த ஒரு இதுவுமே மக்களுக்கு வந்து எந்த ஒரு நல்ல பணியுமே செய்யல. அவர் நினைக்கிறாரு, அவர் காதுக்கு போகுதா இல்லைன்னு தெரியல. ஆனால் நான் எதிர்பார்த்தபடி எதுவுமே செய்யல, நடக்கல. நாங்கள் விடியல் ஆட்சி வரும்னு நினைச்சோம், ஆனால் இவ்வளோ இதாக மோசமாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஒரு வெள்ள நிவாரண நிதிக்கு போதுமான நிவாரணம் கொடுக்கல. நிர்மலா சீதாராமன் அந்த நிதியமைச்சர் சொன்ன மாதிரி அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டிருந்தா அவங்களுடைய நேர்மை தெரிஞ்சிருக்கும். அதனுடைய அவங்க டோக்கன் கொடுத்தாங்க, அந்த டோக்கனுக்கு உண்டான அமௌண்ட் சரியாக யாருக்கும் போய் சேரல. அதெல்லாம் பார்க்கும்போது ஆட்சி வந்து ஏன்டா இதுக்கு ஓட்டு போடாங்கிற அளவுக்கு எங்களுக்கு ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க.
ஸ்டாலினோட செயல்பாடு என்னன்னா, இப்போ நம்ம தூத்துக்குடியில் இப்போ வெள்ளம் வந்துச்சு, அதுக்கு கூட ஒரு மோடி போனாரான்னு அவரை கேட்குறாங்க. அவர் இந்தியா பிரதமர் இருந்தாலும் இவர் போனாரா? இவங்க அவளோட அமைச்சர் தான் போனாங்க. ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் போனாரா? அது தப்பு தானே. அவரும் தமிழ் மக்கள் தானே. அங்கேயும் சென்னையை பார்த்துக்கிட்டு இருக்க கூடாதுல்ல, எல்லாமே அங்கே ஓட்டு போட்டு தானே ஜெயிக்கிறாங்க. இருந்தாலும் அது தப்பு, தப்பான ஆட்சி. அதெல்லாம் எதுவுமே வரலதில்ல. சும்மா அப்படி சொல்றாங்க, அதுக்கு 6000 தரேன், இதுக்கு 6000 தரேன். அவங்க மேல இடத்துல இருந்து அனுப்பிச்சு விட்டாங்க. ஆனா இவங்க அதை சரியா முறையால செயல்படுத்தலை. சும்மா அதை விளம்பரத்துக்கோசரம் அவங்க இது பண்றாங்க. இதெல்லாம் ஒண்ணுமே நடக்கல, அவ்வளவுதான். நம்ம லைவாவே எத்தனையோ டிவில எவ்வளவோ நிகழ்ச்சியில பாக்குறோம். மக்கள் ஒரு பக்கம் கதறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, ஒரு பக்கம் சந்தோஷமாவும் தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க ஆளுங்களை மட்டும்தான் அவங்க பாத்துக்கிறாங்க. அதுதான் நடக்கிற ஆட்சி. அது நாங்க எப்படி பாக்குறோம்னா, அதாங்க இது தமிழ்நாட்டு அரசுக்கே வந்த ஒரு சோதனை. இந்த இவங்க ஆட்சியில இத்தனை அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் பிடிச்சி உள்ள போறாங்கன்னா அப்ப இன்னும் அவங்ககிட்ட எவ்வளவுதான் இருக்கு, என்னதான் இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல. அதான் தமிழ்நாட்டோட நிலைமை. ஒவ்வொரு தமிழனோட நிலைமை அதான்.
நிச்சயமாக ஸ்டாலின் செயல்படவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். செயல்படுவது பூரா அவருடைய மருமகன் தான். நிச்சயமாக ஸ்டாலின் இந்த விஷயத்தில் பூஜ்ஜியம். அவருடைய மகன் அடுத்த முதல் மந்திரி என்ற அந்தஸ்தில் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இது மிகவும் மோசமான நிலை. இதை தொடர்ந்தால் தமிழகத்திற்கு ஆபத்து. வேற வழி இல்லை. ஏன்னா இவ்வளவுக்கும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல வெள்ள நிவாரணத்தை வந்து மோடி அவர்கள் கேட்பதற்கு முன்னால் கொடுத்திருக்கிறார். அதே போல வெள்ள நிவாரணத்தை பார்வையிடுவதற்கு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்திருக்கிறார். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் வந்து கேட்காமலே கொடுக்கும்போது இவர்கள் எப்படி கோ பேக் மோடி என்று சொல்ல முடியும்? Welcome Modi என்று தான் சொல்லியாக வேண்டும்.
சாதாரண பொதுமக்களுக்கு எந்த விதமான ஒரு நல்லதும் செய்யல. எல்லா மக்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி வந்து மிகப்பெரிய ஒரு தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு கொடுக்கக்கூடிய ஆட்சி. இதை வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில எல்லாத்தையும் பாஜக வெற்றி அடையறதுக்கு இந்த திமுக ஆட்சி வந்து ஒரு மிகப்பெரிய உதவியா இருக்கு. ஸ்டாலினுடைய ஆட்சி வந்து ஜீரோன்னு தான் சொல்லணும். எந்த விதத்திலையுமே கடன் வாங்குறதுலையும் ஊழல் பண்றதுலையும் தான் இந்தியாவிலே நம்மளுடைய மாநிலம் தமிழக மாநிலம் நம்பர் 1 ஸ்டாலின் மாத்திருக்காரு.
1000 கோடி அவங்க அப்பா பிள்ளை கிட்ட தாங்க கேட்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்காரு, அண்ணன் சொல்லியிருக்காரு, udhyanithi தானே, ஏவன் அப்போ விட்டு பணம்னு. அதே தான் நாங்களும் கேட்குறோம். எவன் அப்போ விட்டு பணத்துல நீங்க இவ்வளோ சொல்றீங்க, இவ்வளோ செய்றீங்க. தலைவன் சிறப்பா இருந்தா தமிழகமும் சிறப்பா இருக்கும். அதுக்கு வந்து படிச்சவங்களால மட்டுமே முடியுங்கிறது Annamalai யோட ஆட்சியில தெரியும்னு நான் நினைக்கிறேன். அவருக்கும் நான் சொல்ல முடியாது, ஆனாலும் சொல்றேன், வந்து ஒருத்தரோட தலையெழுத்து நல்லா இருக்கணும்ன்றது தலைவன் மட்டும்தான் அதை சரி செய்ய முடியும். எத்தனை ஆட்சிகள் வந்தாலும் முதல்ல லஞ்சமும் ஓட்டுக்கு காசு வாங்குற மக்களும் இருக்கிற வரைக்கும் நாடும் திருந்தாது, நாட்டு மக்களுக்கும் இதே நிலைமை தான். எப்படி இருந்தாலும் இது நம்ம எதுவுமே சொல்லி திட்ட முடியாது. இப்பெல்லாம் எவ்வளோ விஷயங்கள் வந்திருக்கு. ஒரு சின்ன விஷயம் வேணும்னா நீங்க கூகுள்ல போய் தேடுறீங்களே, அப்ப என்ன பண்றீங்க? அப்போ ஒரு ஓட்டு போடுறதுக்கு நீங்க கரெக்டான ஆளை செலக்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்க சரியான ஒரு நபரை தலைவனை தேர்ந்தெடுத்தீங்கன்னா இந்த நிலைமை கண்டிப்பா மாறும். என்னைக்கு இலவாசத்துக்கு ஆசைப்படாதீங்க, நம்மளோட உழைப்பை நம்புங்க. மனிதரோட ஒவ்வொருத்தருக்கும் தனி மனிதனோட உணர்ச்சி இருக்கு. அவங்களோட உணர்ச்சிகளோட தமிழக முதலமைச்சர் விளையாடுறாரு. இலவசத்தை கொடுத்து குடியாரனாக்குறாரு. ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு விதவை இருக்கிறாங்கங்க. 3 அந்த கனிமொழி அக்கா ஒரு காலத்துல சொன்னாங்க, நாங்க இதுக்கு ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்தே மது ஒழிப்புன்னாங்க. கடவுளுக்கு உண்மையா சொல்றேன், என் புருஷனும் இறந்துட்டாங்க, குடினால மட்டும்தான் இருந்தாங்க. என் தம்பியும் குடிகாரன், எங்க அப்பா நல்லவர். எங்க அப்பாவுக்கு அந்த ஸ்மெல்லே என்னன்னு தெரியாது. ஆனா என் குடும்பத்துல 2 பேர் குடிகாரங்க. அவங்களால என் குடும்பமே அழிஞ்சிச்சு. நான் தான் மூத்த பொண்ணு. நான் இன்னைக்கு தலை தூக்கி என் குடும்பத்தையே காப்பாத்திட்டு இருக்கேன்.
ஸ்டாலினை விட தமிழ்நாட்டில் BJP தாக்கம் அதிகமாக இருக்கிறது என்று. ஏனென்றால் இதற்கு முன்னால் ஒரு அரங்கத்தில் பேசும்போது BJP யை விட திமுக காரர்களுடைய சத்தம் அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த முறை BJP வளர்ச்சி அதிகமாக இருப்பதால் BJP குரல் ஓங்கி ஒலிக்கிறது. இது தமிழ்நாட்டிற்கு மிகவும் நல்ல விஷயமாகும். மாநில அரசு ஏற்பதில்லை. அதில் எதில் கமிஷன் கிடைக்கும், எவ்வளோ கொள்ளடிக்கலாம் தான் பார்க்குறாங்களே ஒழிய அவங்க வந்து இந்த நிதியை வந்து முறையாக பயன்படுத்தவில்லை. 4000 கோடி செலவு செய்து விட்டோம் என்று மந்திரி சொன்னார். பிறகு சொல்லுகிறார் 2000 கோடி தான் செலவாகி இருக்கிறது என்று. 4000 கோடி செலவழித்திருந்தால் பக்கிங்ஹாம் கால்வாயவே சுத்தப்படுத்தி இருக்கலாம். ஆனால் சென்னை இன்று நீரில் மிதக்கிறது. இனிமேல் சென்னைக்கு மக்கள் வீடு வாங்குவதோ குடியிருப்பதோ நிச்சயமாக நிகழாத காரியம். மூன்றாவது முறை நிச்சயமாக மோடி வருவார், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. ஏனென்றால் மக்களுக்கு தெரியும், எதிர்கட்சிகளால் ஒன்றும் இயலாது. 28 பேர் கூட்டணி சேர்ந்து இன்றைக்கு ஆளுக்கு ஒரு பக்கமாக பிரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ராகுல் காந்தியை பிரைம் மினிஸ்டராக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. மம்தா அவர் தனியாக அரசியல் செய்கிறார். உத்தவ் தாக்கரே அவர் வந்து அவருடைய மாநிலத்தில் அவருடைய செல்வாக்கை, அதனால் நிச்சயமாக மூன்றாவது முறை 400 இடங்களுக்கு மேல் பாஜக வெல்லும் என்று கூறிக்கொள்கிறேன்.